ஹலோ மக்களே, என்ன ஓட்டிங் ப்ராசஸில் யார் double eviction என்ன அப்படிங்கிறதா? அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோட் பார்த்துருப்பீங்க. நான் அதை பற்றி லைவ்ல இருந்த விஷயங்களே சொல்லிட்டேன். அந்த கேப்டன்சி டாஸ்க் ஆகட்டும், எஃப்ஜே வின்னர்னு அப்பயே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வினோத்தும் சுபிக்ஷாவெல்லாம் சப்போர்ட் பண்ணலை. ஹவுஸ்மேட்ஸும் மொ முதல்ல அவுட் ஆனது சுபிக்ஷா தான். ஸோ அதை பற்றிலாம் பேசியாச்சு, யார் கேப்டன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ரேங்கிங் பற்றி பேசிட்டேன். அப்புறம் பிரவீன் இன்டர்வியூஸில் பிரவீன் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேசிட்டேன். பேசாத ஒரு விஷயம் அந்த ப்ரஷ் விஷயந்தான். என்னடா முட்டை பஞ்சாயத்து ஆரம்பிப்பீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு குப்பை பஞ்சாயத்து ஆரம்பிச்சிங்க, இப்போ ப்ரஷ்ஷும் டங் கிளீனர் வரைக்கும் போயிட்டீங்களாடா பஞ்சாயத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ மோசமாக தான் இந்த சீசன் போயிட்டுருக்கு. ப்ரஷ்ஷை ஒழிச்சு வச்சு என்னடா பண்ண போகிறீங்க, இல்லை ப்ரஷ்ஷை குப்பையில் போட்டு எந்த வெஞ்சன்ஸ் எடா பண்ண போகிறீங்க, வினோத்துன்னு பேர் எழுதி வச்சிருந்தா அதை அழிச்சிட்டு என்னமோ பண்ணுறேன்னு, என்னடா இவ்வளோ மட்டமாடா ஒரு ஷோ போகும், ஒரு ஷோக்காக கேமுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்களாடா அப்படிங்கிறது தான். அதுக்கு மேலே புத்திசாலி தலை வந்து அந்த ட்ராஷ்லேருந்து அந்த ப்ரஷ்ஷை எடுத்து ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அந்த ட்ராஷை ரெண்டு நாளாக என் ரூமில் வச்சிருந்தேன்னு சொல்கிறதெல்லாம் அப்பாடியோ அப்பாடியோ. அதுக்காக சாண்ட்ரா இன்றைக்கெல்லாம் லைவ்ல உட்காந்து ஃபீல் பண்ணிருக்காங்க, என்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறான் சபரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவன் சபரி பண்ணுவான் தாங்க. அவன் அவன் ஸ்டார்டிங்கே ஃபஸ்ட்டு அந்த கமருதீன் அந்த கத்தி குத்து டாஸ்க் கேப்டன்சிலேயே இந்த விக்ரம் பேர் ரொம்ப நல்ல மாதிரி இன்னைக்கு பேசுகிறானே, ரொம்ப மாக்கிங், I am a மாக்கர்னு அவனே ஒத்துக்கிட்டான் வெளிப்படையாக, I am a மக்கர் அப்படின்னு வெளிப்படையாக ஒத்துக்கிட்டான், ரைட்டுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவ்வளோ நல்லவன், அப்போல்லாம் ரொம்ப நல்லவனாக இருந்தால, நியூட்ரலாக ஜென்யூனாக இருந்தால, இப்போ கூட நியூட்ரலாக ஜென்யூனாக இருக்கான். எங்கன்னா அவங்க டீமுக்கு, அந்த சபரிசம் டீமுக்கு, கனியன் கோக்கு, அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு ஜால்ரா துக்கரில் வந்து இருக்கான், ஓகேவா? அவன் அப்போவே வந்து தனித்தனியாக போய் கமருதீன் கிட்ட, சபரி கிட்ட, எல்லார்கிட்டையும் வந்து நீங்கள் கேப்டன் ஆனால் என்ன பண்ணுவீங்க, என்ன மாதிரி வந்து கொண்டு வருவீங்கன்னுலாம் கேட்டப்போ அப்போயே அவன் சபரி சொல்லியிருப்பான், நான் கேப்டன் ஆனால் பார்வதியை எப்படி எந்த அளவுக்கு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் இன்டெரக்டாக சொன்னதே அதில் வந்து கமருதீன் கிட்ட சொல்லியிருப்பான். அது செல்ஃபிஷ் இல்லையா நான் அப்பயே கமருதீன் கேட்டிருப்பான். அந்த கமருதீனும் ஒன்றும் ஒழுங்கில்லை. இப்போ கமருதீன் அரோரா ரொமான்ஸ் தான் ரொம்ப சூப்பராக போகும் போலவே. நெக்ஸ்ட் வீக்கில் வரும் மிச்ச அடல்ட் கண்டென்ட்லாம், அது நெக்ஸ்ட் வீக்கில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ வந்துட்டு அப்போ அவனே கேட்டிருப்பான் கமருதீனே செல்ஃபிஷ் இல்லை, அது அவனோட கேம் அப்படின்னா. இப்போ அந்த கேம்குள்ளே தான் சாண்ட்ரா மாட்டிருக்காங்க. அதுக்குன்னு சாண்ட்ரா ரொம்ப ஒழுங்காக கேட்டால் சாண்ட்ரா ஒழுங்காக கிடையாது. அந்த குரூப்பிசம் அங்கே இருக்குது, அந்த குரூப்பிசம் தன்னை தாக்கிடும், தன் ஹஸ்பண்டை தாக்கிடும், இல்லை நம்மளோட கேம் பிளேவை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால பாரு கூட ஒரு ஒரு குரூப் போட்ட மாதிரி போட்டு நாமினேஷனில் ஒன்று பண்ணிட்டுருக்காங்க. அது வந்து ஓகே. அந்த ஓட்டிங்னு வரும்போது ஒரே சைடாக ஓட்டிங் போகாமல் ஏழு ஓட்டா பாதியும் எட்டு ஓட்டா பாதியும் பிரியும் போது அந்த ஒரு கேம் சேஞ்ச் ஆகுது. நேற்றுமே விக்கல்ஸ் விக்ரம் போக வேண்டியது, திவாகர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. இல்லை விக்கல்ஸ் விக்ரம் போகிறதுக்கு பதில் கனி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. கனி ஜெயிலுக்கு போகிறதுக்குள்ள தான் என்ன அலப்பறை பண்ணாங்கன்னு தான் பார்த்தீங்களே. இதில் ஒன் ஹவரில் என்ன வந்துச்சுன்னு தெரியல. நான் லைவ்ல பார்க்கும்போதெல்லாம் விழுந்து விழுந்து கனியாக கழுவுறாங்க. ஜெயிலுக்குள்ளே தனியாக அழறாங்க, அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து அழறாங்க, அதுக்கப்புறம் காலைல விக்கல்ஸ் விக்ரம் கூட உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு அழறாங்க. ஏமா ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போகிறதுக்காமா இப்படி இருக்குது, அந்த பொண்ணு ஆனாவுனா ஜெயிலுக்கு ஆனாவுனா ஜெயிலுக்கு அமிச்சிங்களேம்மா, அப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் ஃபேன்ஸ், பாரு ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது எந்த அளவுக்கு உண்மையோ, பாரு ஹேட்டர்ஸ் அதை விட அதிகமாக இருக்காங்கன்றது உண்மைதான். ஒன்றுமே செய்யலைனாலும் சபரிக் ஃபேன்ஸ் இருக்காங்க. பிபி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அந்த இருக்கிற அந்த பதினேழு பதினெட்டு கண்டஸ்டன்ஸில் ஒன்றுமே செய்யாதவங்களுக்கும் ஃபேன்ஸ் இருப்ப ஃபேன்ஸ் இருப்பாங்க. இல்லை என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நாங்கள் ஃபேன்ஸ்ன்னு சொல்கிற கூட்டமும் இருக்கும். ஏதோ ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பாரு ஹேட்டர்ஸ்னு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எவ்வளோ மோசமாக கமெண்ட்ஸ் பண்ண முடியுமோ அவங்க மனுஷத்தன்மையை விட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. அஸ் எ ரிவ்யூவராக நாங்கள் கேம் பார்க்குறோம், எங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிறோம். இல்லை எங்களுக்குமே ஒரு சில விஷயங்கள் சரி தப்புன்றது எங்கள் பார்வையில் தப்பாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். அப்போ அதே மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுற பார்வையில் எல்லாரும் தப்பும் கிடையாது, சரியும் கிடையாது. அது அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ்ஸ், அவ்வளோதான். அகைன் நாங்கள் சொல்கிறதுனால யாரும் எவிக்ட் ஆக போகிறது இல்லை. இல்லை எவிக்ஷன் ப்ராசஸை எங்களால் அவங்க மாற்ற போகிறதும் கிடையாது. ஏன் ஓட்டிங்கை வச்சு கூட அவங்க மாற்ற போகிறது கிடையாது. அவங்களுக்கு கேம் எப்படி போகணுமோ, டிஆர்பி எப்படி வருமோ அதை தான் பண்ண போகிறாங்க. அதுக்குன்னு ரொம்ப கேவலமாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுற ஒவ்வொருத்தரும் அது அவங்களோட குணத்தை காட்டுறது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அது எங்களை நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறதில்ல, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்கையோ அசிங்கத்தையோ ஒரு ஓப்பனாக வந்து சோஷியல் மீடியாவில் கொட்டுறீங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் உங்கள் மனசை நீங்களே கண்ணாடியில் பார்த்துக்கிறதுக்கான விஷயங்கள், அவ்வளவுதான். ஓகேங்களா? நான் அதை ஆப்வியஸாக டெலீட் பண்ணிடுவேன். நான் பார்த்தோன்னே டெலீட் பண்ணுவேன், ரிமூவ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் ரிப்போர்ட் கூட பண்ணிட்டேன். ஒரு சிலர்தெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணி விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ இனிமேல் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா இதையும் கேட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களை அழுக்க நீங்களே பார்க்கறதுக்கான விஷயங்கள், அவ்வளோதான். என் ரிவ்யூஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் என்னோட ரிவ்யூஸில் கோவப்படுவேன், டென்ஷன் ஆவேன், இல்லை கத்துவேன் கூட. பட் ஆனால் தேவையில்லாத வார்த்தைங்களை விட மாட்டேன். ஆனால் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து விடுற வார்த்தைங்க அவங்களோட அழுக்க காட்டுது. ஆனால் அதை ரிமூவ் பண்ணுறதுனால பார்க்குறவங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து அங்கே கமெண்ட்ஸ் இரு இல்லை அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல கூட இருக்கலாம். அதனால தான் நான் என்னோட க்ளோஸாக என் கூட டெய்லி கமெண்ட்ஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கோ பிரதர்ஸ்க்கோ சொல்கிறது என்னென்னா, நான் ரிமூவ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ பண்ணுறேன், ரிமூவ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படிங்கிற இடத்துல நான் அதை ரிமூவ் பண்ணிட்டு அது மற்றவங்க மைண்டையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அகைன் என் சேனலுக்கு அது தேவையும் இல்லை. அப்படி அவங்க வந்து அந்த வியூவை பார்த்துட்டு அந்த கமெண்ட்ஸ் பண்ணோன்றதுக்கு அந்த வியூக்காக என்னால் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்க முடியாது. நீங்கள் பாருங்கள், பார்க்காதீங்க. எனக்கு டீசென்ட் கமெண்ட்ஸ் வந்தால் ஓகே, இல்லைனா நியூட்ரலாக போடுறீங்களா ஓகே. பட் ஆனால் தேவையில்லாத இருந்தால் நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன். சம் கமெண்ட்ஸ் நான் ரிப்போர்ட் பண்ணியும் விட்டுட்டேன், அவ்வளோதான். அப்போது இந்த இடத்துல வந்து கனி ஜெயிலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் போக மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க. ஏன்னா திவாகர் கூட அவங்களுக்கு ஜெயிலுக்கு போகிறது அன்கம்ஃபர்டபுளாக இருந்துதான். ஏமா அப்போ நீ பிக் பாஸ் இது கேம்க்கே வந்திருக்க கூடாது விளையாடுறதுக்கு, ஓகேவா? அப்போ ஸ்டார்டிங்கில் உனக்கு அரோரா கூட தான் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது, அரோரா கூட நின்று பேசக்கூட தான் நீங்கள் யோசிச்சிங்க, ரைட்டா? அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்துட்டு இப்போ அரோரா கிட்ட தான் க்ளோஸாக இருக்கீங்க. ஏன்னா அரோரா பார்வதிக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறதுனால. அப்புறம் அந்த இன்னொரு பஞ்சாயத்து வந்துச்சுல்ல, பார்வதி அரோரா விஷயங்கள், எனக்கு அதில் யார் சரி தப்புன்னுலாம் சொல்ல தெரியலங்க. அது அந்த பொண்ணு ரொம்ப நியாயம்னு நான் சொல்ல மாட்டேன். பார்வதி அதை எட்டுன்னு வந்து ஏன் இஷ்யூ ஆக்குனாங்கன்றது அவங்க கேம், புரியுதுங்களா? இதுக்குள்ளே நான் சரி தப்பு பேசல. நான் கேட்கறது ஒரே கேள்விதான், அந்த பொண்ணு நியாயமான பொண்ணாவே கூட இருக்கட்டும் அரோரா, இன்னைக்கு அவளுக்கான நியாயத்துக்கு நிற்கிறீங்கல்ல, பார்வதி தப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்போ பார்வதி பக்கம் ஒரு நியாயம் கூட உங்களுக்கு இந்த அஞ்சு வாரத்துல தோணவே இல்லையா? குறைஞ்சபட்சம் அதிகபட்சம்னு வச்சுக்கிட்டாலுமே ரெண்டு ஆங்கிளுமே வச்சுக்கிறேன், குறைஞ்ச குறைஞ்ச பட்சம்னு வச்சுக்கிட்டாலுமே அந்த பொண்ணுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கும் போது பின்னாடி மார்க் பண்ணீங்களே, அது தப்பு இல்லையா? அந்த கண்ணில் அடிபட்டிருக்கும் போதுமே அவன் அக்ரெசிவாக அந்த புல்டோசர் மாதிரி, அந்த பொண்ணு சொன்னதே சொல்லு, புல்டோசர் மாதிரி அந்த எல்போ அட்டாக் பண்ணானே, அது உங்களுக்கு வன்மமாக தெரியலையா? எந்த ஆம்பளையாவது அன்றைக்கி இப்போ எனக்கு இந்த இன்னும் அந்த வினோத் வந்து நியூட்ரலு நியூட்ரலுன்றாங்க எல்லாம் அந்த கேப்டன்சி டாஸ்கில் இந்த ரிவ்யூவர்ஸ்லாம். அவன் என்ன நியூட்ரலு? அவனும் சபரிசம் குரூப்பில் தான் இருக்கான், கனி குரூப்பில் தான் இருக்கான், ஜால்ரா தான் போடுறான், போடுறது தெரியாமல் போடுறான். ஆனால் என்னைக்கு அவன் குட்டு வெளிப்படுறது மொத்தமாக அவன் காலி, மொத்தமாக அவன் காலி. அவன் குட்டு வெளிப்படுற அன்னைக்கு அவனோட சுயரூபம் மொத்தம் வந்துச்சுன்னா அவனோட அக்லி கேம், டர்ட்டி கேம் எல்லாம் வந்துடும். ஏன் ஃபேக் ஓட்ஸ் வச்சுட்டு வெளில ஓட்ஸ் வந்துட்டா நீங்கள் பெரிய ஆளா? உங்கள் கேரக்டர் தான் வந்து லைவ்ல தெரியுது, ஒன் ஹவரில் வருதோ இல்லையோ லைவ்ல பார்க்குறோமே ஒரு சில விஷயங்கள்லாம். வெறும் பாட்டு அந்த அந்த ஷோவில் பாட்டு பாடுறான் ஓகே, ஃபன் பண்ணுறான் ஓகே, அந்த பாட்டும் ஃபன்னும் கூட எப்படி இருக்குது? ஆப்வியஸாக திவாகருக்கான விஷயங்கள் எடுத்து வச்சு பேசுகிற மாதிரி மட்டும்தான் இருக்குது. ஒத்துக்கிறேன், திவாகர் அந்த வீட்டில் ஜொல்லு பாட்டுன்னு அவனும் சரி கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒரு கிண்டல் பண்ணி பாடுற இடத்துல நல்ல விஷயங்களையும் நீங்கள் பேசலாம்ல, மற்றவங்களோட நல்ல விஷயங்களை எடுத்து பாட்டும் பாடலாம்ல, மற்றவங்களுக்கு குறையிலே எடுத்து பார்க்குறீங்க, நீங்கள் எல்லார் குறையுமே எடுத்து பாடணும்ல. என் சபரிக்கிட்ட உங்களுக்கு குறைய தெரியலையா? விக்ரம் கிட்ட குறைய தெரியலையா? கனி கிட்ட குறைய தெரியலையா? ஏன் உங்கள் ஃப்ரெண்டு கமருதீன் கிட்ட உங்களுக்கு குறைய தெரியலையா? முதல் பார்வதி கூட ஒரு வாரம், அரோரா கூட ஒரு வாரம் மாற்றி மாற்றி கேம் ஆடுறேன், அது உங்களுக்கு தப்பாகவே தெரியலையா? பார்வதி கூட பேசும்போது உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் உரு உருன்னு போயிட்டு அவ அவ கூட இருக்கிறதுனால தான் உனக்கு ஓட்டிங் வந்துச்சு ஓட்டிங் வந்துச்சுன்னா இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக அரோரா கூட சுத்த போகிறான். அப்போ இந்த வாரம் அரோரா கூட இருந்தால் ஓட்டிங் வருதோ வரலையோ அதுக்கு அதுக்கு அவன் பொறுப்பேற்றுக்குவானா? அதான் அவன் கேம் அவன் அப்படி தான் ஆடுறான், விட்டு வேண்டியது தானே. ஆனால் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பார்வதி மாதிரி ஒரு பொண்ணை பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க பொண்ணு அந்த வீட்டில் இருக்க எந்த ஆம்பளைக்குமே பிடிக்கல. அது வினோத்தில் ஆரம்பிச்சு, விக்ரம்ல ஆரம்பிச்சு, எஃப்ஜேல ஆரம்பிச்சு, சகுனி சபரியில் ஆரம்பிச்சு, எவ இந்த வினோத் எவனுக்குமே பிடிக்கல. ஓகேங்களா? அப்போது பொன் அதே அந்த கேட்டகரியிலே இருக்க பொம்பளைங்களுக்கும் பிடிக்கல. அது கேம் அது வந்து என்னது அது அந்த சுபிக்ஷா ஆகட்டும், கனி ஆகட்டும், எல்லாருமே. ஸோ நீங்கள் அவளை ஸ்ட்ராங் பிளேயராக பார்க்குறீங்க, அடித்து விளையாடுறீங்க. ஓகேவா? ஸோ நீ ஒரு கானா பாட்டை பேசணும் பாடணும்னா நீ ஹர்ட் பண்ணி பேசுறதுன்றது ஒரு கையில் எடுத்தினா எல்லார் குறையும் பேசணும். இல்லை அதை ஒரு ஃபன்னாக கொண்டு போகணும்னு நினச்சினா நல்ல விஷயங்களை வச்சும் நீ ஃபன் பண்ணலாம். உன்னால் அந்த லிரிக்ஸும் உன்னால் பண்ண முடியும். ஆனால் நீ அதை பண்ணுறதில்ல. திவாகர் பின்னாடியே போய் போய் தான் நீ டிஆர்பி தேடுற, நீ கண்டென்ட் தேடுற, நீ ஓட்டிங் தேடுற. வெளில உனக்கு இருக்கிறதெல்லாம் ஃபேக் ஓட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு. ஏன்னா நீ பெருசாக டிசர்விங்லாம் கிடையவே கிடையாது அவன்லாம். ஆனால் அவன் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்னா அவன் நியூட்ரல் பிளேயர் வேறையா. நியூட்ரல் பிளேயர்லாம் ஒன்றும் வெங்காயமும் கிடையாது, ஒரு பெருங்காயமும் கிடையாது. அவனும் அந்த சபரிசம் குரூப்பில் தான் இருக்கான். அந்த சபரிசம் குரூப் மோஸ்ட்லி என்ன பண்ணுதுன்னா நைட்டில் உட்காந்து தான் கண்டென்ட் கொடுக்குது. நீங்கள் பாருங்களேன், ரெண்டு மூணு நாளாவே ஒன் ஹவரில் கண்டென்ட் இல்லாத கண்டென்ட்ல நைட்டில் தான் வருது. நைட்டில் வந்து இவனுங்க அந்த ப்ரஷ் பஞ்சாயத்து பேசுறதாகட்டும், அப்புறம் மைக்கு கழட்டி வச்சு பேசுறதாகட்டும், அந்த ஆதிரை பொண்ணு இருக்கும்போதுலேருந்து பேசுறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த விக்ரம் இந்த குரூப்பு இப்போ உட்காந்து அந்த தலை ரூமில் பேசுறதாகட்டும், போன போன வாரம் கனி அப்போ கனி கேப்டனாக இருக்கும்போது கனி ரூமில் உட்காந்து ஆதிரை அவங்க ரம்யா பேசினதாகட்டும், இப்போ சபரி குரூப்பில் உட்காந்து சபரி அந்த தலை ரூமில் உட்காந்து நைட்டில் பேசுறதாகட்டும், கனியும் விக்ரமும் உட்காந்து பேசுறதாகட்டும், அந்த நைட்டில் தான் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்க தெரியுமா? இருட்டில் தான் உட்காந்து வந்துட்டு நீங்கள் நியாயம் பேசுவீங்களா? ஏன் நியாயத்தை வெளிச்சத்தில் பேச மாட்டீங்களா? பகலில் பேசினா உங்களுக்கு வாய் வெளிச்சிருமோ? நைட்டில் பேசினா தான் திருட்டு தானமா, இருட்டில் பேச நல்லா இருக்குமோ? அப்போ அந்த இருட்டில் பேசணும் அப்படிங்கிற போது தான் உங்களுக்கு வந்து நைட் வந்து கனி வந்து திவாகர் கூட ஜெயிலில் இருக்கும்போது அவங்களோட அந்த தோழர்கள் யாரும் கூட இல்லையா? யார் இது எஃப்ஜே இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம் இல்லையா, சபரி இல்லையா, ஒரு கூட்டத்து கூடவே மேடம் இருந்துட்டாங்கல்ல. பாவம் அவர் தூக்கி ஜெயிலில் போட்டோடனே ஒரே அழுக. அவர் பாட்டு திவாகர் ஒரு ஓரமாக படுத்திருக்காரு. அந்த மனுஷனுக்கு வேணும் தான். நீ வந்து கனி வந்து கனியக்கா போய் பகச்சிட்டு கேம் ஆடலாமா, தப்பு பண்ணுது அந்த பொண்ணுன்னு பார்வதி அந்த வாரம் பேசினல. இப்போ அந்த கனியக்கா தான் உன் பக்கத்தில் வந்துட்டு அந்த க இதில் ஜெயிலில் இருக்கும்போது அவ்வளோ அன்ஈஸியாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே பிக் பாஸ் செய்யக்கூடாத குத்தத்தை செஞ்ச மாதிரி நான் போவே மாட்டேன் ஜெயிலுக்குன்னு அவ்வளோ அமக்கலம் பண்ணாங்க. லைவ்ல போவே இல்லை, நான் கூப்பிடுங்க பிக் பாஸ் கூப்பிடுங்க பிக் பாஸ்னு. அப்புறம் வேறு வழியில் பிக் பாஸ் குரலே கொடுக்காதனால ஜெயிலில் போட்டுட்டாங்க. அப்போ வந்து அவங்களால அங்கே இருக்க முடியாமல் அழுது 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 கேமரா அங்கேயே ஃபோக்கஸ் பண்ணுது. அதனோட விளைவாக என்ன ஆச்சுன்னா திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து தூக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வருது. நான் கேட்குறேன், நீங்கள் ரெட் கார்டு கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க, நீங்கள் கொடுத்துக்கோங்க தூக்கிக்கோங்க. எங் உங்களுக்கு அவரை உள்ளே அனுப்பும்போதே தெரியாது அவர் கேரக்டரு. இல்லை ஆதிரியை வெளில போகும்போதே அரோராவை திட்டினீங்க, அப்போயே அந்த ரெட் கார்டு இஷ்யூ வந்துச்சுல்ல திவாகருக்கு. அப்போ மற்ற பொண்ணுங்களும் அப்போ சேஃப்னு தானே சொன்னாங்க, ஏன் அந்த சுபிக்ஷா பொண்ணு சேஃப்னு தானே சொல்லிச்சு கமருதீன் அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது. அப்போல்லாம் பேசாத கனியோ மற்றவங்களோ ஏன் இந்த பிபி டீமுமே இப்போ திடீர்னு அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் கேட்குறேன். அப்போது இப்போ வந்து உங்களுக்கு கேம் சேஞ்ச் ஆகணும். ரெட் கார்டு கொடுத்து ஒரு அலப்பறையை கிரியேட் பண்ணணும். அவர் ஜொல்லு பார்ட்டின்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படியே அவர் ஜொல்லு விடும் போதே ஃபர்ஸ்ட் வீக்லேயே செகண்ட் வீக்லேயே அவருக்கு ஒரு வார்னிங் நீங்கள் வீக்கெண்ட்லேயே கொடுத்துருக்கலாம்ல, இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட பேசாதீங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஜொல்லு விடாதீங்க, இந்த மாதிரி வந்துட்டு உங்களை அண்ணான்னு கூப்பிட்றவங்க கிட்ட கல்யாணம் பண்ணிக்க அப்படிலாம் பேசாதீங்க. சரி ஓகே, வீக்கெண்டில் மக்கள் முன்னாடி பண்ண வேணாம். அரோரா வீக்கெண்டில் மக்களுக்கு தெரியாமல் திட்டினீங்கல்ல, அவளை திட்டி திட்டி தானே நாலு வாரம் கொண்டு வந்து இப்போ ஒரு ஹைப் கொடுத்து அவளுக்கு உட்கார வச்சிருக்கீங்க. அதே மாதிரி திவாகரையும் கூப்பிட்டு திட்டுங்க. அதை நீங்கள் வீக் டேஸ்லேயும் பண்ண வேணாம், வீக்கெண்ட்லேயும் பண்ண வேணாம், எபிசோட்லேயும் பண்ண வேணாம். தனியாக திட்டுங்க. திட்டிட்டு இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, உங்கள் பிஹேவியர்னால வந்து ஷோ பாதிக்குது, உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும்னா நியாயமாக கொடுங்க அப்படின்னு. உங்களுக்கு அப்போ அந்த கண்டென்ட் தேவைப்பட்டுச்சுல்ல, இப்போ எவிக்ஷனுக்கும் உங்களுக்கு ஆள் தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் கனியை காப்பாற்றணும். கனிக்கு ஓட்டிங் இல்லை, ஒன்று கனி போகணும், இல்லை சுபிக்ஷா போகணும். சுபிக்ஷா வேணாம், யார் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு டூ பிளேஸில் சாண்ட்ராவும் திவ்யாவும் அஃபிஷியலாக மாட்டி மாட்டி வந்துட்டு இருக்காங்க. இதில் சாண்ட்ராக்கு என்ன மாதிரி ஓட்ஸ்ன்னு எனக்கு தெரியல, ஆஃபீஸாக ஃபேக் ஓட்ஸ் தான் இருக்கும். வந்து ஒரு வாரத்தில் எங்கேருந்து அவ்வளோ ஃபயர் விட்றதுக்கு இருக்கும். அது நேற்று அந்த ப்ரஷ் பஞ்சாயத்துலேயே தெரிஞ்சு போயிடுச்சு யார் பக்கம் என்ன தப்பு என்ன, அவங்கவுங்க கூட்டுக்காலம் வாணித்தானே வெளில வந்துடுச்சு. ஒன்று, திவ்யாவுக்கு ஆல்ரெடி ஃபேன்ஸ் இருக்காங்க. ஏன்னா அர்ச்சனா ஃபேன்ஸும் சேர்ந்து திவ்யா கோட் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மாதிரி ட்விட்டரில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தன்னை அர்ச்சனாவை நினச்சிக்கிட்டு ஸ்மோக் பண்ணதை தவிர வேற என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதுவும் எஃப்ஜே கூட சேர்ந்து அப்போ அந்த எஃப்ஜேவை தான் கேப்டன் ஆக்கிறதுக்கும் அவங்க ட்ரை பண்ணாங்க. ஓகேங்களா, இதாச்சு. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் பாரு தேர்டு ஃபோர்த்தில் மாறி மாறி இருக்காங்க. அஃபிஷியலில் பாரு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அன்அஃபிஷியலில் விக்கல்ஸ் விக்ரம்னு சொல்கிறாங்க. So Sandra, Divya, Paru, Vikkals Vikram, Diwakar fifth place. Official unofficial ரெண்டுத்துலேயுமே Diwakar fifth place, first top five இதுதான். அதுக்கப்புறம் அரோரா, ரம்யா, வியானா, சுபிக்ஷா, கனி.
ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி கேளுங்க. இவங்க அண்டா அரோரா கூட சேவ்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சிக்ஸ்த் பிளேஸ் வந்துட்டாங்களாம். கேமே ஆட தெரியாத மேடம் வந்து ஒரு நாளில் ஒரு கண்டென்ட்டை கொடுத்து அது அடல்ட் கண்டென்ட் தான். அவங்க வந்து அந்த சைன் பேட் சைன் காட்டினாங்கன்றாங்க, இவங்க காட்டலன்றாங்க. ஸோ அகெயின் அடல்ட் கண்டென்ட் தான். மா நீங்கள் உங்கள் அடல்ட் கண்டென்ட் கா சொல்லுங்க, சொல்லாதீங்க, ஓகேவா? துஷாரை வந்துட்டு தனியாக கூப்பிட்டு போயிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் விஷயம்லாம் மறந்துட்டீங்களா மக்களே? அதுக்கப்புறம் ஒரு இடத்துல துஷாரே வந்து உனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் துஷாரே சொல்லி இன்னைக்கு வெளியில் இன்டர்வியூவில் அந்த பையனை கிழி கிழின்னு கிழிறாங்க அந்த கேள்விலாம் கேட்டு. அந்த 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 புள்ள பாவம் ஒன்றும் அது என்ன சொல்கிறது, அதுக்கு வந்து அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு நினச்சி பழகி அது தலையை கொடுத்துருச்சு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே. இப்போ அது தலை தான் வந்துட்டு வெளில அங்கங்கே அவங்கவுங்க வச்சு வச்சு செய்கிறாங்க, மாட்டிக்கிச்சு அந்த அந்த புள்ள. இந்த அம்மா கேம் ஆடுறாங்க சூப்பராக. அதுவும் திருப்பி அந்த க அடல்ட் கண்டென்ட் மேலே எனக்கு தெரில. அப்படி ஒரு பொண்ணை ஷோவில் விட்டுட்டு அடல்ட் கண்டென்ட் வருதுன்னு சொல்லிட்டு அந்த அடல்ட் கண்டென்ட்டால் அவன் துஷார் வெளில போனால் அது சொன்னாலும் குத்தமா, அந்த பொண்ணு பாவமா, துஷார் அதனால வெளில போகலையா? ஏன்ப்பா துஷார் அதனால வெளில போகலன்னா வீக்கெண்ட்லலாம் கூப்பிட்டு ஹோஸ்ட் ஏன்ப்பா துஷாரே நிற்க வச்சு நிற்க வச்சு வந்து அடிச்சாரு, பச்சையாக அடிச்சாரு பாருங்களேன். துஷார் வந்து அரோரா கேம் வந்து துஷாரால யாரோ சொன்னாங்களே ஒரு ஒரு வாரம் அரோரா கேம் வந்து துஷாரால போயிடுதான் அப்படின்னு. அரோரா கேம் வந்து துஷாரால போயிடுதான். துஷாரால அரோரா கேம் போச்சா, அரோராவால துஷார் கேம் போச்சா? அந்த புள்ள தானே வெளில போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த புள்ளைய வெளில அந்த உருட்டு உருட்டுறாங்க. அந்த புள்ளைய பாவம் அடி அடின்னு அடிக்கிறாங்க அரோரா கூட பண்ணதுக்கெலாம். அப்புறம் ஒரு இடத்துல அந்த அந்த மேடமே வேறு சொல்லியிருப்பாங்க ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஏஜோக்கு அடல்ட் கண்டென்ட்லாம் பேசினதுக்கு இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு, நான் ஒரு ஜுவாலஜிக்கல் ஸ்டூடெண்ட்டு அதனால் அந்த இடத்துல தான் யோசிப்பேன் அப்படின்னு சொன்னதும் அரோரா மேடம் தான். அவ்வளோ ஜுவாலஜிக்கல் ஸ்டூடெண்ட் மேடம்க்கு என்ன பவுண்டரி அவங்க செட் பண்ணியிருக்காங்கன்றது அவங்க மனசுக்கு தான் தெரியும், அவங்க மைண்டுக்கு தான் தெரியும், பார்க்குற நம்மளுக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் பார்வதியோட ஹேட்டர்ஸ் வந்து அரோராக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அரோரா நல்லவங்க ஆயிடலாம். அது எப்படின்னா கனியக்கா ஃபேன்ஸு, அப்புறம் அந்த கன்னிங் கனி ஃபேன்ஸ் இருக்கிறவங்க எப்படி பார்வதி எதிர்த்தோடனே அரோரா வந்து தனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு கனியக்கா சொன்னாங்களோ, அப்புறம் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணோன்னே திவாகர் தப்பாக தெரியுறாங்கன்னு கனியக்கா சொன்னாங்களோ, அதே ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே அவங்கள ஃபாலோ பண்ணுற அதே ஃபேன்ஸ் வந்துட்டு அரோராவை சப்போர்ட் பண்ணுறோன்றது அவங்க விஷயம் கிடையாது, பார்வை எதிர்க்கணுன்றது அவங்க விஷயம். கனிக்கு கூட வந்து அரோராவை சப்போர்ட் பண்ணோங்கிறது விஷயம் கிடையாது, பார்வதி எதுக்கணுங்கிறது விஷயம். டீமாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கனியக்கா அழுத உடனே திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்புகிற லெவலுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்ப்பா இந்த ரெட் கார்டை நீங்கள் முதல் தேர்ட் வீக்லேயே கொடுத்துருக்கலாமே, அதே எபிசோடில் கட் பண்ணீங்க, ஆதிரே வெளில போனாங்களே அந்த வீக்கில், அந்த வீக்கெண்டே இந்த வந்துச்சுல இந்த பஞ்சாயத்து அப்பயே கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாமே. மூணு வாரம் அவர் வச்சு டிஆர்பி ஓட்டிட்டு இப்போ அதே டிஆர்பிக்காக அவர் தக்காளி தொக்கு ஆகிட்டீங்க. நீங்கள் வெளில அனுப்புங்க அனுப்பாதீங்க, அது உங்கள் பஞ்சாயத்து. ஆனால் நீங்கள் வந்து வெறுமனே அவர் ஜொல்லு பார்ட்டி அப்படிங்கிற விஷயத்துக்காக மட்டும்தான் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கணும்னா டீம் எப்பயும் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். டிஆர்பிக்காக இப்போ ரெட் கார்டு கொடுக்குறீங்க, ஓகேவா? அது ஓகே இருந்துட்டு போட்டோம். ஆனால் நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, திவாகரை தூக்குனா பாருவோட கேம் கொஞ்சம் டவுன் ஆகும்னு டீம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா பாரு வந்து அவங்களுக்கான ஒரு மாரல் சப்போர்ட்டாக எத்திக்ஸ் சப்போர்ட்டாக அந்த ஆள் ஜொல்லு பார்ட்டியாகவே இருந்தாலும் அண்ணன்ற பவுண்டரி செட் பண்ணிவிட்டு நீ என்னென்ன பண்ணுன, ஆனால் கேம் வைஸ் உங்ககிட்ட தான் நான் பேசுகிறேன், இல்லை இந்த நாமினேஷன் ப்ராசஸ் இப்படி கொண்டு போகலாம் இப்படி போகலாம், யார் இந்த கேம் ஆடுறாங்கன்னு அந்த கேம் பர்ஸ்பெக்டிவ்ல அவங்க உட்காந்து ட்ரஸ்ட் பண்ணி பேசக்கூடிய ஒரே ஆள் திவாகர் தான். அந்த மனுஷன் இப்படி அப்படியே டபுள் கேம் ஆடுவார். அதை நம்ம முதல்ல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவங்க இவங்க கேம் ஆடுவாங்க. ஆனால் இப்போ கமருதீன் கிட்டேயும் பேச முடியாது. அந்த சாண்ட்ராவும் அவங்களுக்கு தெரியும். பாருவுக்கு சாண்ட்ரா குரூப் வந்து பாரு வச்சு ஒரு கேம் ஆடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பாரு கிட்ட அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. தனக்கு எப்படி அந்த கேம் போகணும்னு அவங்கவுங்க டிசைட் பண்ணுறாங்களோ அப்படி தான் அந்த கேமை கொண்டு போகிறாங்க. இந்த இடத்துல ஒரே விஷயம், பாரு திவாகரும் அந்த ஸ்ட்ராட்டஜி பேசுகிறதோ வேவ் லென்த் பேசுகிறதோ யார் இப்படிலாம் இருக்காங்கன்னு பேசுகிறதோ ஏதோ ஒரு இடத்துல திவாகர் தூ தூக்கிட்டா பாரு கேமை டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு டீம் யோசிச்சிருக்கலாம். கன்னிங்கா டீமே கன்னிங்காக யோசிச்சிருக்கலாம். இல்லைன்னா கன்னிங் கனியக்காவுக்கு ஃபேவர் பண்ணுறதுக்காக நேற்று ஜெயிலில் உட்காந்து கனியக்கா அழுதாங்களேன்றதுக்காக ஃபேவர் பண்ணியிருக்கலாம். ஏன்ப்பா அதே திவாகர் கூட தானே முந்த முன்னால் வந்து பாருவை போட்டிங்க, அந்த எஃப்ஜேவை போட்டிங்க, அவன் ஷர்ட்டை கழட்டிட்டுலாம் படுத்துட்டு இருந்தானே, அப்போ ஒரு வார்னிங்காவது கொடுத்துருக்கணும்ல பிக் பாஸ். நீங்கள் ஓப்பனாக எபிசோடில் அதை காட்ட வேணாம், தனியாகச்சும் சொல்லியிருக்கணும்ல, சொல்லலைல்ல. இதே அந்த பொண்ணு அதை கேட்டிருந்தாலும் பஞ்சாயத்து ஆக்கியிருப்பீங்க. என்னம்மா அண்ணன் அண்ணன் சொல்கிறா, அப்புறம் ஏமா உனக்கு வந்தது அப்படி தோணுது அப்படின்ட்டு இருப்பீங்க. அந்த பொண்ணு வாய் திறந்தாலும் தப்பு, திறக்கலனாலும் தப்பு. ஆனால் கனியக்கா அழுதோடனே உங்களுக்கு அப்படியே அப்படியே என்ன சொல்கிறது, கனிவான கனியக்கா அழுதோடனே அப்படியே மனசு இறங்கிடுச்சு போல பிபி டீமுக்கு. அவர் அனுப்ப போகிறாங்க அப்படின்றாங்க. எனக்கு தெரியல, அவர் அனுப்பிச்சிட்டு நீங்கள் என்னமோ ஒன்று பண்ணிக்கோங்க. ஆனால் அதே சொல்கிறேன், திவ்யாவுக்கு ஒரு ஸ்டாண்டு, திவாக சபரினால பிரச்சனை பிரஜின் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அப்புறம் கனியக்காவுக்கு ஒரு பிரச்சனை திவாகர்னால அப்படின்னா டீமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு யார் ஸ்டாண்ட் எடுக்கிறது அப்படிங்கிற கேள்வினா அந்த பொண்ணு அவளுக்கு அவளை எடுத்துக்கிறா. அதுதான் எல்லாருக்கும் குத்துது கொடாயுது. என் சேனலுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் புரியுதா? நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அது உங்கள் கேரக்டரை தான் காட்டுது, ஓகேவா? அதை நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன், ரிப்போர்ட் பண்ணிவிட்டேன். ஒரு சிலது ரிப்போர்ட்டும் பண்ணிட்டேன், அவ்வளோதான். Thank you guys.